அமெரிக்காவிலிருந்து பத்து நாள் விடுப்பில் வந்திருக்கும் மகனை பார்த்து பூரித்து போனாள் சிவகாமி. மனோ, நாலு வருஷம் கழிச்சு வந்திருக்க. என் மருமகள் பேத்திகளையும் அழைச்சிட்டு வந்திருந்தால் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் என ஏக்கத்துடன் கூறினாள். இல்லம்மா, அவளுக்கு ஆஃபீஸில் லீவு கிடைக்கல. அதுவும் இல்லாமல் உன் பேத்திகளுக்கும் எட்டு பத்து வயசு ஆயிடுச்சு. நிறைய கிளாஸுக்கு போகிறாங்க. இனியும் தள்ளி போட வேண்டாம்னு தான் நான் மட்டும் உங்களை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். அவங்களுக்கும் கூட இந்தியா வரணுங்கிற ஆசை தான். என்ன செய்யறது? அம்மாவை சமாதானப்படுத்தினான் மகன் மனோகர். இங்கே பாரு மனோ, உன் அதிகாரத்தையெல்லாம் என்கிட்ட காட்டாத. நான் உனக்கு அடங்கி போகிறவ இல்லை, புரியுதா இல்லையா? எதிலுமே நீ என்னோடு ஒத்து போகிறதே இல்லை. இரண்டு குழந்தைகள் பிறந்தாச்சுன்னு சகிச்சுக்கிட்டு தான் உன் கூட பொழுத ஓட்டுறேன். தெரியும் தெரியும், ஒரு மனைவியாக எதையும் நீ முழு மனதோடு செய்யறதில்லைங்கிறது எப்போவோ நானும் புரிஞ்சுக்கிட்டேன். கல்யாணமாகி பத்து வருஷங்களுக்கு மேலாச்சு. போட்டி பொறாமையோட தான் நாம் வாழறது அமெரிக்காவில் என்றாலும் நீ கொஞ்சம் கூட நம் பண்பாட்டை நினச்சி பார்க்கறதே இல்லை. முதல்ல இப்படி குற்றம் சொல்கிறத நிறுத்து மனோ. நான் உனக்கு எந்த விதத்திலும் குறைஞ்சு போயிடல. உனக்கு நிகராக நானும் சம்பாதிக்கிறேன். எனக்கான சுதந்திரம் எனக்கு வேணும். நீ கட்டுப்பெட்டித்தனமாக சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு பொம்மை மாதிரி இருக்க முடியாது. போதும், வேண்டாம் விவாதம் எதுக்கு? அதான் நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம்ல, இரண்டு பெண் பிள்ளைகள் வச்சுருக்கோம். அவர்களுக்காக நம்ம கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு தான் வாழணும். இரண்டு பேரும் ஓரளவு பெரியவங்களாகட்டும். அவங்களுக்கும் பன்னெண்டு வயசு வரை கணவன் மனைவிங்கிற பந்தம் தொடரட்டும். அதுக்கு பிறகு நீ தாராளமாக என்கிட்டருந்து டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடலாம். அப்புறம் அவங்க யார்கிட்ட இருக்கணுங்கிறத அவங்களே முடிவு பண்ணுவாங்க. நம் பெண்களுக்காக நாம் சேர்ந்து வாழணும்னு வேற வழி இல்லை. சரி, இதுக்கு நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் இப்போ நீ இந்தியா போகிற, நீயும் என் கூட வான்னு எங்களை கூப்பிடாம இருந்தா சரி. இதெல்லாம் மனோவின் மனைவி பேசியது அவனின் ஞாபகம் முன் வந்து போனது. என்னப்பா யோசனை? காஃபி ஆறுது, எடுத்துக்கோப்பா என அம்மா சொல்லவும் காஃபி டம்ளரை எடுத்தவன், அம்மா நீயும் அப்பாவும் கோயம்புத்தூருக்கு ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போகணும்னு சொன்னீங்களே. ஆமாப்பா, போகாமையும் இருக்க முடியாது. அப்பா தான் பார்த்து ஏற்பாடு செஞ்சுருக்கார். நீ வந்திருக்கிற சமயத்தில் உன்னை விட்டுட்டு போகவும் எங்களுக்கு மனசு வரல. பரவாயில்லம்மா, இரண்டு நாள் தானே, நீங்கள் போயிட்டு வாங்க. நான் கிராமத்தில் இருக்கிற பாட்டி தாத்தாவை பார்த்துட்டு வரேன். மனோகர் சொன்னதும் சிவகாமியின் முகம் மலர்ந்தது. அவள் அம்மா அப்பா கிராமத்தில் இருக்கின்றனர். ஒரே மகளாக சிவகாமி இருந்தாலும் அவர்களுக்கு தொந்தரவு தர விரும்பாமல் அவர்களது காலம் அங்கேயே போய்க் கொண்டிருக்கிறது. அப்பாவுக்கும் நினைவாற்றல் எல்லாம் குறைந்து ஞாபக மறதி வந்துவிட்டது. நல்லதுப்பா, நீயும் கட்டாயம் போய் அவங்கள பார்த்துட்டு வா. உன்னை பார்த்தாங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான் எவ்வளவு கூப்பிட்டாலும் பாட்டி இந்த பக்கம் வரமாட்றாங்க. தாத்தாவை விட்டுட்டு வராமல் இருக்க முடியாது இல்லையா?
ஊருக்கு சென்றான் மனோகர். காரிலிருந்து இறங்கியவனை, வாப்பா மனோகர், நீ வந்திருப்பதா அம்மா சொன்னா, நீ எங்களை பார்க்க இவ்வளவு தூரம் வந்தது ரொம்ப சந்தோஷம் என சந்தோஷத்தின் உச்சியில் முகமலர்ந்து வரவேற்றாள் பாட்டி லட்சுமி. உனக்கு பிடிச்ச பணியாரம் செஞ்சு வச்சிருக்கேன், நீ சாப்பிடுப்பா என அன்போடு பரிமாறினாள் பாட்டி. கட்டிலில் உட்கார்ந்தபடியே சுவற்றை வெறித்து பார்த்தபடி இருக்கும் தாத்தாவை பார்த்தான் மனோகர். ஏன் பாட்டி, தாத்தா எதுவுமே பேசுறது இல்லையா? என்ன கூட அவருக்கு அடையாளம் தெரியல, யாரோ மாதிரி என்னை பார்க்கிறார். என்னப்பா பண்றது, அதிகார தோரணையில் வாழ்ந்த மனுஷன் இப்ப தான் யாருங்கிறது கூட தெரியாம இருந்திருக்காரு. உங்க அம்மா எங்களுக்கு ஒரே மகள், பாசத்தை கொட்டி வளர்த்தாரு, இப்ப அவளையே அடையாளம் தெரியல என குரல் கம்மி சொன்னாள் பாட்டி. உனக்கு தான் பாட்டி கஷ்டம், தனியா தாத்தாவோடு கஷ்டப்படுறீங்க. அம்மா தான் கூப்பிடுறாங்கல்ல, நீங்க அம்மா கூட போய் இருக்கலாம்ல என்றான் மனோகர். எதுப்பா சிரமம், இவரை பார்த்துக்கிறதா? இல்லவே இல்லப்பா, இது என்னுடைய கடமை. என் புருஷனை நான் கவனிக்காமல் இந்த உலகத்தில் வேறு யார் கவனிக்க முடியும்? இத்தனை வருஷ தாம்பத்தியத்தில் எத்தனையோ நல்லது கெட்டதுகளை அனுபவிச்சிட்டோம். சண்டை சச்சரவு கோபதாபங்கள் எல்லாத்தையும் கடந்துதான் வந்திருக்கிறோம். இந்த மனுஷன் என்னை பாடாப்படுத்தி வச்சிருக்காரு. அவருக்கு பயந்து பயந்து செய்வேன். ஆனால் அதையெல்லாம் மீறி, லட்சுமி நீ தாண்டி எனக்கெல்லாம், உன்னை வச்சுதான் நம்ம குடும்பமே இருக்குதுன்னு ஒரு குழந்தையாக என் மடியில் படுத்து சொல்வாரே, அந்த ஒரு நிமிஷம் அவர் மேல் இருக்கிற கொஞ்ச நஞ்ச கோபமும் பறந்து போய்விடும். அவருக்கான இடத்தில் அவர் அவராகவே இருந்தார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ நான் என்ன சொல்றது? இந்த மனுஷன் எல்லாத்தையும் மறந்துட்டு இப்படி உட்கார்ந்துருக்காரே, இவரை பாரம்னு நினைக்க முடியுமா? என் உடம்பில் தெம்பு இருக்கிற வரை என் புருஷனை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். எனக்கு இதில் எந்த ஒரு சிரமமும் இல்லை என கண்கலங்க கூறிய பாட்டியையே பார்த்தான். என்னப்பா பார்க்குற? இதுதான்ப்பா கணவன் மனைவிங்கிற பந்தம். இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் இது சொன்னாலும் புரியாது. நீ பெருசா நான் பெருசான தாலி கட்டினவனையும் மதிக்காமல் தாலி கட்டி வந்தவங்களையும் மதிக்காமல் அவர்களாக முடிவெடுக்கும் பட்சத்தில் குடும்பம் உடைந்துவிடும். நாங்கெல்லாம் அந்த காலத்து மனுஷங்க, எங்க பார்வை வேறு. சரிப்பா நீ சாப்பிடு, அடுத்த தடவை வரும்போது உன் பொண்டாட்டியும் பிள்ளைகளையும் கண்டிப்பாக இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து எங்கள் கண்ணில் காட்டிட்டு போப்பா என பாட்டி சொல்லவும் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான் மனோகர். அவன் மனது தெளிந்து விட்டது போல. மனைவி மேல் இருந்த ஈகோ பாட்டி சொன்ன வார்த்தையில் அவனுக்கு காணாமல் போய்விட்டது. நண்பர்களே, இதுதான் நீ பெரிதா நான் பெரிதா எனும் பார்க்கும் பட்சத்தில் நம்ம குடும்பம் உடைந்து சிதறி போய்விடும். நம்மளும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் குடும்ப ஒற்றுமை பலம் பெறும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.